ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான புடலங்காய் பொரியலுங்க. இது ரொம்பவே சூப்பராகவும் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போங்க புடலங்காய் கடலைப்பருப்பு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக கால் கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கு. நல்லா ஒரே புடலங்காய் நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடலைப்பருப்பு அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கு. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி ஊற்றி கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். சுடுதண்ணியில் தான் ஊற வச்சுக்கணும். அப்புறம் புடலங்காய் பார்த்தீங்கன்னா மேலே அந்த சாம்பல் நிறமாட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கத்தியை வச்சு லைட்டாக நம்ம சொரணும்னா அது போயிடும். தண்ணியை வச்சு நல்லா கழுவிட்டு உள்ளார இருக்க அந்த சீடை கட் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு நம்ம பீட்ரூட் சீவோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு நம்ம சீவி எடுத்துக்கணும் இந்த புடலங்காயை. இப்போ நம்ம சீவிட்டு பார்க்கலாம். புடலங்காய் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்தாச்சு. இது போல் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்துக்கணும். இது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க இந்த மாதிரி செய்யும்போது. அதில் இருக்க அந்த புடலங்காயில் இருக்க அந்த சீடை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி பண்ணால் செமையாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி சட்னி வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசையோடு வச்சு சூடாக நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு கால் மணி நேரம் ஊற வச்சுருந்தோங்க. கால் மணி நேரம் ஆகி ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு இந்த கடலைப்பருப்பு மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு இப்போ உளுந்தப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடையும் நான் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் சேர்த்து விட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இந்த போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இது போல் வெங்காயம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ அடுத்து ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சாம்பார் பொடி, கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துக்கனால காரம் பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டு நம்ம சீவி வச்சுருக்க அந்த புடலங்காவை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புடலங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புடலங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய நீர்ச்சத்து இருக்குங்க. நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் புடலங்காய் பீர்க்கங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு சேர்த்தா ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் புடலங்காயெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. அடிக்கடி நீங்களும் வாரத்தில் ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த புடலங்காயிலே நீர்ச்சத்து அதிகமாக இருக்கனால இதிலே பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வதக்க வதக்கவே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா வதங்கிடும் டக்குன்னு. இப்போ வதங்கினதும் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயிலேயே வதங்கிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம சுடுதண்ணியில் கடலைப்பருப்பு ஊற வச்சு லைட்டாக மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதை நம்ம அப்படியே சேர்த்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிக்கட்டும். இந்த கடலைப்பருப்புடைய அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் தான் ஊற வச்சுருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பச்சை வாசனை அடிக்கும். அதனால நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து விட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கடைசியாக நம்ம கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். அதனால தான் கடைசியாக நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்ப்பேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நல்லா அந்த வாசனையோட. இந்த டயத்தில் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் துருவல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்டான புடலங்காய் கடலைப்பருப்பு பொரியல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.